ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுடைய சில கேள்விகள் சில கேள்விகளில் ஒரே கேள்வி அப்படி தானே, அதை வந்து என்னோட கமெண்ட்ஸ்லேயும் ஒரு சில பேர் போட்டிருக்காங்க. மற்றபடி மற்றவங்களுடைய கமெண்ட்ஸில் போய் நிறைய பேர் வந்து போட்டிருக்கீங்க. நான் எதுவாக இருந்தாலும் என்ன சொல்கிறேன், என்ன கேட்கணுன்னாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு வந்து நான் சொல்லி இது பண்ணியிருக்கேன். அப்படி தானே? நம்ம வந்து ஒரு செயலை செய்கிறோம், ஒரு செயலை வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ரீசன் இல்லாமல் பண்ண மாட்டோம். நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் கேட்குறீங்க, உங்களால் தெரிஞ்சு கொள்ளாமல் இருக்க முடியலை, என்ன நடந்துச்சு, ஏன் வந்து வீடியோவை வந்து ப்ரூஃப் வீடியோவை வந்து டெலீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே வாரீங்க. ஜேசு ஃபேமிலியில் உள்ளவங்களாக இருக்கட்டும், அதை விட ஆப்போசிட் பார்ட்டி தான் வந்து ரொம்ப ஈகராக வந்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து இருக்கீங்க. அதை வந்து என்ன அப்படின்னு வந்து சொல்லலான்ட்டு இருக்கேன், எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். அதுக்கு முன்னால் வந்து ஒரு மாரல் ஸ்டோரியோட நான் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வந்து இன்னைக்கு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிட்டு, ஸோ ஒரு பயங்கரமான ஒரு மாரல் ஸ்டோரியோட ஆரம்பிக்க போகிறோம். என்ன மாதிரி ஸ்டோரி அப்படின்னா, ஒரு நாட்டில் வந்து ஒரு அரசர் வந்து அவருடைய அரசாங்கத்தை நல்லாவே வந்து ஆட்சி புரிந்துட்டு வராரு. மந்த்லி ஒன் டைம் வந்து அவர் அந்த நாட்டு மக்களை போய் மாறு வேடத்துல வந்து அவர் வந்து சந்திப்பாரு. என்ன குற்றம் குறைகள் நடக்குதா நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாரு. அந்த மாதிரி அவர் பண்ற சமயத்துல ஒரு நாள் மாறு வேடம் அணிந்து நகரத்தெல்லாம் வந்து வலம் வந்து கொண்டிருந்திருக்கிறாரு. அப்போ அந்த வழியா வந்து திருடக்கூடிய ஒரு நபர், திருடன் இருக்காருல்ல, அவர் வந்து வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அரசர் வந்து அவனை பார்த்து, தம்பி நீ யாருப்பா, எங்க போற இந்த நள்ளிரவு நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டிருக்காரு. அப்ப அந்த திருடக்கூடிய அந்த ப அவன் சொல்லியிருக்கான், நான் வந்து திருட போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். உடனே அரசருக்கு வந்து ஒண்ணுமே ஓடலை, என்னடா திருடுறவன் யாராவது நான் திருட போறேன் அப்படின்னு வந்து சொல்லுவானா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அப்படியே மூவ் ஆயிட்டாரு. திருப்பி மறுபடியும் திருப்பி வந்து, உண்மையாவே நீ திருட தான் போறியா? மாமா அரண்மனையில போய் நான் திருட போறேன் அப்படின்னு வந்து அவன் சொல்லியிருக்கான். உடனே அரசர் வந்து சொன்னாரா, எவ்வளவு இதா ஓப்பனா வந்து திருட போறேன்னு சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவன் சொன்னானா, எங்க அம்மா வந்து உடல்நல குறைவா இருந்து இறந்து போனாங்க. அப்போ அந்த டைம்ல எங்க அம்மா ஒரே ஒரு ப்ராமிஸ் வந்து பண்ணாங்க, நான் எங்க அம்மாவுக்கு எதுவுமே நல்லது பண்ணல, அப்போ அவங்க சாகும்போது ஒரு ப்ராமிஸ் கேட்டாங்க அப்படின்னு. என்ன ப்ராமிஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, நீ வந்து வாழ்க்கையில எப்பவுமே வந்து உண்மையை தான் பேசணும், பொய் பேசக்கூடாதுன்னு எங்க அம்மா சத்தியம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அந்த ஒன்னையாவது ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். அப்ப பார்த்து நீங்க வந்து என்ன செய்யறேன்னு கேட்டதுனால நான் திருட போறேன்னு நான் உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, வா நம்ம ரெண்டு பேருமே வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு அரண்மனையில திருடலாம், எனக்கு பாதி உனக்கு பாதி, நான் வந்து அரண்மனையில திருடுறதுக்கு உனக்கு வந்து நான் ஹெல்ப் பண்றேன், எனக்கு வந்து அரண்மனையினுடைய கருவூலம் எங்க இருக்கு, எந்த வழியா வந்து அரண்மனைக்கு போனா யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற ட்ரிக்ஸ்லாம் எனக்கு தெரியும், நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடனை திருடன்ட்ட வந்து சொல்லியிருக்காரு. உடனே திருடனும் ஓகே டன் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சரியா சொல்லிட்டு அரண்மனையோட அந்த கருவூலம் இருக்குல்ல, அங்க வந்து அவரு போறதுக்கு அந்த மாறுவேடம் அணிந்த அரசர் வந்து வழி சொல்றாரு. உடனே இவரும் போய் பாக்காரு. அங்க அரசனுடைய கருவூலத்துல மூணு டைமண்ட்ஸ் வந்து இருக்கு, மூணு வைர கற்கள் வந்து இருக்கு. உடனே அவன் திருடன் வந்து பார்த்துட்டு சரி மூணுல ரெண்டு மட்டும் எடுத்துட்டு வாரான். வந்து அரசர்கிட்ட வந்து அரசே இந்தாங்க டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைமண்ட் கற்களை வந்து நீட்டுறாரு. அவருக்கு ஒண்ணு, ஆஹ் இவனுக்கு ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டு அரசே ஒன் அரசுங்க சாரி இந்தாங்க உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். அப்ப அந்த அரசர் வேடத்துல இருந்து அவர் மாறுவேடக்காரர் கேக்குறாரு, ஆஹ் என்ன ஆளுக்கு ஒண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆமா அரசே மூணு இருந்து, ஷோ சாரி எனக்கு அரசு அரசுனே வருது. ஆமா நண்பரே அங்க வந்து மூணு வைரக்கற்கள் வந்து இருந்துச்சு, இப்ப எனக்கும் உங்களுக்கும் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணுதான் தேவை. அரசர் வந்து அந்த பொருட்களை காணாம போன வைரத்தை பார்க்கும்போது ஒன்னாவது இருக்கேன்னு சொல்லிட்டு ஆறுதல் அடைஞ்சுக்கிடுவாரு. சோ அவருக்காக ஒரு பங்கு வச்சுட்டு நம்ம ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒண்ணு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அது முடிஞ்சு போச்சு. அரசர் வந்து மறுநாள் அவையில இருக்காரு. அப்போ அமைச்சர் வந்து வேகமா ஓடி வராரு. ஓடி வந்து ஆஹ் அரசே அரசே இங்க பாருங்க அரசே, நம்மளுடைய கருவூலத்துல இருந்த அந்த வைரம் வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே அரசர் வந்து அப்படியா அப்படிங்கிற, ஆமா இருந்த மூன்று வைரக்கற்களும் தொலைந்து விட்டன அப்படின்னு சொல்றாரு. அரசருக்கு ஒண்ணுமே ஓடல. அந்த திருடன் வந்து நம்மளுக்கு ஒண்ணு அவனுக்கு ஒண்ணு தானே எடுத்தான், பேலன்ஸ் ஒண்ணு இருக்கு. அப்போ அமைச்சர் எடுத்துட்டு பொய் சொல்றாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு காவலாளிகள் எல்லாம் அழைச்சு அமைச்சரை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி செக் பண்ணி பார்த்ததுல அவருடைய அந்த உள்ள பாக்கெட்குள்ள வந்து அவர் வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறது தெரிஞ்சிச்சு. உடனே அவரை வந்து கைது பண்ண சொல்லிட்டு ரெண்டாவது அந்த கோயில் கிட்ட தங்கி இருக்கிற அந்த திருடன் இருக்கான அவன் படுத்திருக்கடா அந்த இடத்துல போய் அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த திருடனை வந்து காவலாளிகள் வந்து கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தோடனே அவனுக்கு பார்த்தோன்னே ஆஹா இது நேத்து நைட்டு வந்து நம்ம கூட பேசின அந்த மாறுவேடம் போட்டிருந்தாருல அந்த பிச்சை அந்த ஒரு தெருவில் போறோமா அந்த மாதிரி வேடம் போட்டு அவரே இது அரசரா இவரு அப்படின்னு அவர் தகைச்சு போய் நிக்காரு. ஐயோ நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாங்க திருடனதுக்கு திருடனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அரசர் பார்த்துட்டு நீ வந்து இனிமே திருடாம இருப்பியா, நான் உனக்கு அமைச்சர் பதவி தாரேன் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. உடனே திருடன் சொல்லியிருக்கான், ஆஹ் நான் வந்து வறுமையினுடைய காரணமாக தான் நான் திருட்டு தொழிலை வந்து நான் இது பண்ணிட்டேன். ஸோ நீங்க வந்து எனக்கு ஒரு வேலை தாரேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த திருட்டு தொழிலை நான் விட்டுட்டு ஆஹ் என்னுடைய அந்த தொழிலுக்கு நான் உண்மையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அரசரை பார்த்து சொல்றாரு. ஸோ இந்த திருடனாக இருந்தாலும் இந்த இடத்துல அவர் அமைச்சராக இருந்தாலும் அவர் அந்த இடத்திற்கு தகுதி இல்லாதவராக பொய் சொன்னவராக இருந்தனால தகுதி இல்லாம போயிட்டார். அதே இது திருடனா இருந்தாலும் உண்மையை பேசி இருந்ததுனால அவருக்கு வந்து அரண்மனையில வந்து ஒரு வேலை வந்து அவருக்கு கிடைச்சு. ஸோ எந்த இடத்திலும் வந்து நாம உண்மை பேசணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அது நம்மளை கைவிடாது அப்படிங்கிறதுக்கு இந்த மாரல் ஸ்டோரி தான் வந்து உதாரணம். அதே உண்மையை தான் வந்து நானும் பேசினேன். ஆனா வெளியே பேசினா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
ஸோ வந்து வீடியோ வந்து டெய்லி ஏன் டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டி கேட்டீங்க. அது வந்து டெலீட் பண்ணப்படவில்லை. பட் மாறாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம யாருக்கு வந்து நம்மளுடைய ப்ரூஃபை வந்து எடுத்து காமிச்சோமோ அவங்க வந்து ஆட்டக்காரி டீச்சர், பாடி சேமிங், குசு ஃபேமிலி, எச்சக்கல பிரகன், எச்சக்கல டாக்ஸ், புஷ்பா கேவலமான டைலாக், புஷ்பா புருஷன், அதுக்கப்புறம் வந்து என்ன நம்ம ஹார்பிக் லேடி, அவா இவா நீலாம் சி அப்படி இப்படின்ட்டு எவ்வளவோ தரக்குறைவான வார்த்தைகளை பேசினாலும் இந்த யூடியூப்போ எந்த ஒரு சோசியல் மீடியாவோ எதையுமே வந்து என்ன பண்ணாது அப்படின்னா டெலிட் செய்யாது. ஓகேவா? ஸோ இதுல இப்போ நம்ம வந்து என்ன ஒரு பாடம் வந்து இதுல வந்து கத்துக்கிட்டோம்னா, இது புதுசா இருக்கு எனக்கு தெரியல. ஏதாவது வந்து ப்ரூஃப், அதாவது எவிடன்ஸ் வந்து நம்ம யாரை பத்தி சொல்றோமோ அவங்க நேம்ல, அவங்க சம்மந்தப்பட்ட நேம்ல நம்ம காட்டினா எங்களுடைய பர்சனல் வந்து அவங்க காட்டியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க இதை டெலீட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, சரியா? அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாமா? நான் இதுதான் கேட்கேன், பொய்யான பதிவாக இருப்பின் ஒய் ஒய் நீங்க கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்து அந்த நான் காட்டினல அந்த ஷோ ப்ரூஃப் காட்டினல அந்த பகுதியை டெலீட் பண்ண இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து சரி வீடியோ ஓடிட்டு ஓடிட்டு மீன்ஸ் நம்ம தெரியணும், நிறைய ஓடலை, இது நம்ம வந்து நம்மளுடைய யாருக்கு போய் சேரணும் இந்த தகவல் அப்படின்னு நினைச்சோமோ நம்மை சார்ந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு போயிட்டு, ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து நம்ம இது பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பேசஸ் வந்து கண்டிப்பாக எடுத்தோம். ஏன்னா அங்கேருந்து ஒரு இது வந்திருக்கு அப்படின்னா நம்ம ஒரு வேலை பார்க்குற இடமா எங்கேயோ இந்த மாதிரி இருக்கு, இது வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவங்க சொன்ன பட்சத்தில் அதை வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் அகைன் வந்து வீடியோ வந்து என்ன பண்ணிடுவோம், வெளியே வந்துடும். சரியா? ஓகேவா? அதுக்கப்புறம் அதனால எந்த ஒரு பயமோ இதுக்காகவோ வந்து வீடியோ என்ன பண்ணப்படவில்லை, இது பண்ணப்படவில்லை. மாறாக அந்த இது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து வாயிட்டு வந்து என்ன சொல்லலாமா, எல்லாத்தையுமே வந்து வாயிட்டு வந்து சொல்லலாமா, இப்படி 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 நடந்திருக்கு, இப்படி பண்ணியிருக்காங்க, அப்படி பண்ணியிருக்காங்க, அது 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 அதுன்னு எல்லாமே சொல்லலாமா. ஆனால் இப்படி வந்து என்ன பண்ணக்கூடாதான், காட்டக்கூடாதான். இதே இது அவங்க வந்து அவங்களுக்குள்ளது எல்லாத்தையுமே காட்டலாமா, பட் நம்ம வந்து அவங்களுக்குள்ளதை காட்டக்கூடாதான். அப்படி ஒண்ணு இருக்கு போல. ஸோ அது தெரிஞ்சிருக்கு. இனிமே நான் அடுத்து எந்த ஒரு ப்ரூஃபும் சொன்னேன் எதுவும் காட்டினேன் அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல வந்து போஸ்ட் பண்ணிட்டு அதை வந்து உங்களுக்கு வந்து ரீட் பண்ணியோ வாஷோ வந்து காட்டுறேன். நீங்க மோஸ்ட்லி எல்லாருமே அதில் பார்த்துருப்பீங்க, அதனால திருப்பி அகைன் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேண்டுமென்றால் அந்த பத்திரத்தினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல நான் வந்து என்ன பண்றேன், ஸ்டோரியில வந்து போஸ்ட் பண்றேன். அந்த தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிற பத்திரம் வந்து என்ன அப்படின்னு தானே விளக்கம் நான் கொடுத்துருந்தேன். அந்த விளக்கம் என்னன்னு நீங்க என்ன பண்ணலாம், போய் அங்க போய் பார்த்துக்கலாம். தான செட்டில்மெண்ட் ஒருத்தருக்கு வந்து தானமாக நாம கொடுத்த அப்புறம் அதை வந்து அவர் எனக்கு உள்ளது அப்படின்னு சொல்லி அவர் வந்து எந்த வித உரிமையும் கொண்டாட முடியாது. அப்படி கொண்டாட வேண்டுமெனில் அந்த பத்திரத்துல ஒரு வேர்டு சே சேர்க்கலாம், என்னுடைய என்னை வந்து பிள்ளைகள் பார்க்கவில்லை என்றால் அப்படின்னு. பட் அதுல வந்து எந்த விதமான அந்த ஒரு இதுவும் கிடையாது.
கூட பிறந்தவங்க தங்கச்சியா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், யாராவுமே இருந்தாலும் கேட்டால் அந்த பத்திரத்தை வந்து மாத்துறதுக்குரிய உரிமை யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அதுல வந்து ஃபுல்லா இருந்துச்சு. இன்னொன்னு வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னா, சொத்துக்காக சண்டை போடுறாங்க அப்படின்ன மாதிரி வேற வேற சில மீடியாக்கள்ல எல்லாமே, மீடியாக்கள் மீன்ஸ் நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்து பேச ஆரம்பிக்காங்க சொத்துக்காக அப்படின்ட்டு. நீங்க வந்து சொத்துக்காக அப்படின்னு நினைச்சீங்கன்னா நினைச்சிட்டு போங்க. பட் அது வந்து சொத்துங்கிறத விட நம்மளுடைய உரிமை போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து தப்பா தெரிகிறது, நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது சரி இதுக்காகவா இவ்வளவுக்குள்ள நம்ம சண்டை போட்டு கேவலப்பட்டோம் அசிங்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மளுக்கே வந்து ஒரு ஷேமாக வரக்கூடிய சூழ்நிலைகளும் வந்து உருவாகும். அப்போ வந்து ஏதாவது ஒரு பொருளை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அதை வந்து மீண்டும் நம்மளால வந்து கொண்டு வர முடியாது. அதுக்காக தான் எதா இருந்தாலுமே சரியா இது நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அப்போ அந்த பொருட்கள் வந்து போச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, திருப்பி வந்து அதை வாங்க முடியாது. கோவத்துல வந்து எதுனாலும் நம்ம பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதுல எல்லாருக்குமே உரிமை இருக்கிறது ஆஹ் அப்படிங்கிற இதை நம்ம வந்து சொன்னோம். இப்படி இப்படிலாம் நான் இது பண்ணிட்டு இருக்கேன், எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சில பேர் அவங்களும் தான் ஹவுஸ் வந்து இது பண்ண போறாங்களா அது பண்ண போறாங்களா. ஆமா ஆமாம்மா, எவ்வளோ சேலரி வாங்குறோம், கையில அப்படியும் கொடுத்து வாங்குறதுக்கு நான் திருப்பியும் சொன்ன மாதிரி கையில கொடுத்து வாங்குறது கிடையாது. லோனு கலைஞ்சிருக்கு. இன்னைக்கெல்லாம் காலையில இருந்து நாலரை மணி வரைக்கும் அவ்வளோ இடத்துக்கு அலைஞ்சிருக்கு. அந்த மாதிரி அலைஞ்சு வச்சுதான் உட்காந்து அப்படி லோன் போட்டு தான் நாங்கள் வந்து கெட்ட போகிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதனுடைய அப்டேட் ஃபுல் அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கத்தான் படும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் நம்ம குடும்பத்தை பற்றி அனலைஸ் பண்ணிட்டு பேசுகிறாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி கதை சாத்திரேன். அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பக்காவாக வந்து ரெண்டு சைடுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ட்ராமா பண்ணுறாங்க பக்காவா. இந்த மாதிரி யாராலுமே ட்ராமா பண்ண முடியாது. ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து வேற கண்டென்ட் போடுறாங்க, அதுக்கப்புறம் ஃபேமிலி இஷ்யூக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கண்டென்ட்னு சொல்லி நம்ம ஃபேமிலியை பற்றி பேசி அவங்க அதை கண்டென்ட் ஆக்குறாங்க. கேட்டால் வந்து நாங்கள் சமூகத்தில் அக்கறை உள்ளவர்களாக இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால இவங்களை வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறோம் அப்படிங்காங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நான் ஒயாமல் உங்கள்கிட்ட நான் வந்து நான் சொல்லிட்டேன். நடப்பது எல்லாம் உண்மை. அதை வந்து மாற்றுவதற்கான அந்த வழிமுறைகள் வழிமுறைகள் மீன்ஸ் ஒரே ஒரு கமெண்ட் வந்து அது நல்லவங்க போட்டாங்களோ கெட்டவங்க போட்டாங்களோ எனக்கு தெரியாது. பட் அதில் வந்து ஒரு உண்மை இருக்குது. என்னன்னா இந்த ஃபேமிலிக்கு வந்து சொந்த பந்தங்களே இருக்கா இல்லையா, இதெல்லாம் குடும்பமாடா அப்படின்னு சொல்லி ஒரு இதில் போட்டிருந்தாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த ரெண்டு வருடமாக நடந்த நிகழ்வுல சில ஃபேமிலிஸ் வந்து நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ஒன்று அப்படின்னா வந்து நிற்பாங்க, என்ன ஏதுன்னு கேட்டு இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கிற இந்த தாயால இந்த அளவுக்கு ஆக்கி வளர்த்து இந்த குடும்பத்துக்காக அவ பட்ட கஷ்டங்கள், அடி மிதி உத எல்லாமே பட்டு இப்படி பண்ணியும் இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு, ஸோ இனிமேல் வந்து நம்ம பேச்சையும் கேட்காம நம்ம அக்காவும் நம்ம பிள்ளையும் இப்படி வந்து பண்ணிச்சு, அதனால நாங்கள் இதில் வந்து எதுலையும் தலையிடலை, இதோடய ஒளிஞ்சு போங்க அப்படின்ன மாதிரி சொன்னது அது உண்மைதான். யாருமே வந்து சப்போர்ட் பண்ண வராதது உண்மைதான். அதனாலதான் வந்து டைரக்ஷன் மாறி மாறி வேற மாதிரி போகுது. நானும் என்னால் முடிஞ்ச அளவு தனியாக இருந்து போராடி எல்லாம் பார்த்துருக்கேன். இன்னைக்கும் கோர்ட்டுக்கு போகக்கூடிய இன்னைக்கு ரெண்டு கேஸுடைய இது வந்து கோர்ட்டுக்கு வந்துச்சு. இன்னைக்கு லீவு போட்டுட்டு அங்கே தான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், கோர்ட்டுக்கு போயிருக்கேன். அது ஒர்க்கு முடிஞ்ச உடனே அடுத்து பேங்க் ஒர்க் இருந்துச்சு. அங்கேயும் அலைஞ்சிட்டு சாப்பிட்றதுக்கே ஒரு வாய் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டைம் ஆகி போச்சு. இதில் வேற வயிற்றுலச்சல் வேற, எதுவும் குடிச்சா கோர்ட்டில் வச்சுட்டு வயிறு வந்து வலி இதாயிருமோ, ஏன்னா பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்தே வந்து எனக்கு சரியாக எந்த ஒரு சாப்பாடு வந்து டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது நண்பர்களே. அப்படிங்கும்போது அதுவும் வந்து ஒரு பச்சை தண்ணி கூட பல்லுல படாத அளவுக்கு தான் வந்து அங்கே போயிட்டு கோர்ட்லேயே பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து அப்புறம் தருவிக்குளத்துக்கு போய் அங்கே உள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு திருப்பி வந்து பேங்குக்கு போயிட்டு அங்கே எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அங்கே உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு திருப்பி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் இப்போ வண்டியை ரெடி பண்ணுறதுக்குன்னு போனோம். அப்படியே எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் அந்த பேசுகிறவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நடிக்காங்க, நீங்கள் ஆறு வயது ஆறு அறிவு படைச்சவங்க தானே, உங்களுக்கு ஏன் வந்து தெரியலை, எல்லாருமே வந்து இந்த மாதிரி கதைகளை தான் விரும்புகிறாங்க பார்க்குறதுக்கு. அது நானே ஆல்ரெடி சொன்னேன், யாராக இருந்தாலும் சரி, ஆமாம் இந்த ஃபேமிலி வீடியோவால் தலை வலிக்கு எங்களுக்கு அப்படி வருது இப்படி வருது. நான் அதான் கேட்கேன், தலை வலிக்கு இல்லை அப்போ இந்த மாதிரி கண்டென்ட் ஒரு தாய் யாரே இருக்கட்டும், ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபர்ஸ்ட்டு நம்ம எப்படியும் ஒரு தாய்க்கு வந்து நம்ம ரெஸ்பெக்ட் கொடுப்போம். அப்போ ஒரு தாய்க்கு ஒரு கொம்பு வச்சு குசம் அப்படி கேவலமான டைட்டிலாம் வச்சு போடும்போது ஏன் நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே போறீங்க? அந்த வீடியோ பார்க்காம விட்டாலே வந்து அந்த அவங்களுக்கு வந்து அந்த நீங்க பண்றது தப்பு அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி இருந்திருக்கும். பட் நீங்க வந்து அப்படி செய்ய போறது கிடையாது. யாரையும் திருந்த விடுறதுக்கு நீங்க வழி சொல்ல மாட்டீங்களே விட அது வந்து கூட எப்படி கொஞ்சம் வந்து இதா போகலாம் அப்படிங்கிறத தான் வந்து எல்லாருமே வந்து பாக்குறீங்க. தென் இன்னொன்னு என்ன அப்படின்னா, நல்லா வந்து சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும், எல்லாருக்குமே வந்து ஒரு அவங்க ஒர்க் பண்றது ஒரு ஃபீல்டு தனியா இருக்கும், அவங்களுடைய பர்சனல் லைஃப் அப்படிங்கிறது தனியா இருக்கும். அதனால இதை வந்து நான் வந்து என்னை பற்றி விமர்சனம் செய்யறவங்களுக்கு நான் கண்டிப்பா தெரிவிச்சு கொள்ள வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, நான் வந்து எந்த ஒரு தப்புமே வந்து என்னுடைய அலுவல் சரியா, என்னுடைய அந்த டீச்சிங் ப்ரொஃபஷன்ல போய் நான் வந்து என்ன பண்ணல, தப்பு பண்ணல, எதுவுமே நான் பண்ணிட்டு இருக்கல சரியா. என்னுடைய சொந்த இது பிள்ளைங்க வந்து மீடியால இருந்ததுனால இந்த பிரச்சனையை வந்து மீடியால முத முதல்ல வெளியே கொண்டு வந்து இன்டர்வியூலாம் வந்து பெரிய பெரிய இன்டர்வியூ சேனல்கள் எல்லாம் அவங்க கொடுத்து அது மறுபடி வெளியே வரும்போது திருப்பி நான் என்னுடைய எல்லா இதுலயுமே வந்து அவங்க கொடுத்துட்டாங்க நம்ம பொறுத்து போகும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து இங்க பெரிய ஞானிலாம் இல்லை. ஸோ அதனால அதை எவ்வளவுக்குள்ள சார்ட் அவுட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்குலாம் எல்லா இடத்துலையுமே போய் ட்ரை பண்ணி பார்த்து முடியாத பட்சத்துல அது வந்து வெளியே வெளியே தெரிஞ்சு மீடியால இருக்கிறதுனால, அதனால பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுக்கவில்லையா, ஆசிரியரை இது பண்ணவில்லையா, ஆசிரியர் அவருடைய பணியில் நூறு சதவீதம் ஆஹ் சரியான வேலையை வந்து செய்து கொண்டிருக்கின்றார் சரியா. சரியான முறையை பள்ளிக்கு ஒழுங்காக செல்வதிலும் இருந்தாலும் சரி, பள்ளி பள்ளி விதிமுறைகளை கடைபிடிப்பதாலும் கடைபிடிப்பதாகவும் சரி, மாணவர்களுக்கு பாடம் நடத்தி அவர்களை வழிநடத்துவதாகவும் சரி, அவர்களுக்கு பண்ண வேண்டிய எல்லா காரியங்களையும் வந்து கரெக்டாக செய்யறோமா, இதுதான் வந்து அவங்க வந்து அதுல வந்து பார்ப்பாங்க. சரியா? அதே மாதிரி சாரோ டீச்சர் சார்கள் எல்லாம் எவ்வளோ ஒரு வெளியே வந்து இருக்காங்க, அவங்க உங்களுக்கு பர்சனல் லைஃப் இருக்கலாம், ஆனா மீடியால தெரியாது, பட் அவங்க ஃபேமிலி சரௌண்டிங்ல வந்து இருக்கலாம். சரியா? அதனால அதுக்குள்ள போய் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, மூக்க நுழைக்க மாட்டாங்க. அதுக்கு தான் நான் எடுத்துக்காட்டுக்கு என்ன சொன்னேன், அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நாட்டை ஆளக்கூடிய பல தலைவர்கள் சினிமா துறையிலிருந்தும் பல மீடியாக்களையும் நல்ல முறையிலையும் கெட்ட முறையிலையும் விம விமர்சிக்கப்பட்டு வந்தவங்க தான். சரியா? அதனால ஆஹ் கெட்ட முறையில விமர்சிக்கப்பட்டவங்க இந்த ஃபீல்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. யாராக இருந்தாலும் சரி, அப்போ இயேசுநாதரை முதற்கொண்டு அவர் வந்து நம்மளுடைய மற்றவருடைய பாவத்திற்காக அவர் அவர் மேல பழி வந்து சுமத்தப்பட்டாலும் அவரும் வந்து ஒரு ஆஹ் தீர்ப்புக்கு தான் உள்ளாக்கப்பட்டாரு. அவர் மேலையும் ஒரு தவறான விசாரணை வந்து நடைபெறதான் செஞ்சிச்சு. கடைசியில அவர் உயிர் இது பண்ணி தான் அவர் வந்து அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி அவர் ப்ரூஃப் பண்ண முடிஞ்சிச்சு. சரியா? அதனால அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள், பெருந்தலைவர்லாம் பாருங்க, இவ்வளோ நல்லது பண்ண நிறைய பேர்லாம் அவங்கவங்க ஆஹ் தொகுதியிலேயே வந்து மக்களால நல்லது செஞ்ச நல்லது யாருக்கு மக்களுக்கு செய்தாங்களோ அந்த மக்களாலேயே வந்து அவங்க தோற்கடிக்கப்பட்ட சூழ்நிலைகளும் உண்டு. சோ காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும் என்பது பழமொழி. சரியா? ஆஹ் யார் ஒருத்தங்க வந்து இதா இருக்காங்களோ அவங்களதான் சீண்டி சீண்டி பாக்குறது. இப்ப நீங்க வந்து இவங்கெல்லாம் சும்மா இருந்தாங்களா, நீங்க யாரும் சும்மாலாம் இருக்கலையே, ஆளாளுக்கு உங்களுக்கு என்னென்ன வீடியோக்கள் ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையுமே நீங்க எல்லா இடங்களையுமே ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சரியா? ஆனால் நாங்க வந்து ஸ்கூலுக்குள்ள வந்து நாங்க டான்ஸ் ஆடையோ வைக்கவோ வாங்கவோ நாங்க வந்து என்ன பண்ணல, செய்யல. என் வீட்டுல நான் யூஸ் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம் அதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு இருக்கேன். யாருமே எல்லா துறையில இருக்கிறவங்களும் யாருக்குமே வந்து உங்களுக்கு சோசியல் மீடியால ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ட்விட்டர்லயோ யூடியூப்லயோ யாருக்குமே வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் இல்லையா சொல்லுங்க? கிரியேட் பண்ணி இந்த கமெண்ட்ஸ்லாம் போட்டீங்களா இல்லையா? பதிவிடுறீங்களே, பாக்குறீங்களே, இதெல்லாம் வந்து இல்லையா? அதனால நம்மளுடைய நம்மளுடைய அடிப்படை சட்டத்தை வந்து முத தெரிந்து கொள்ளுங்கள். சரியா? அடிப்படை உரிமை இருக்குல்ல, நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ், அதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ண எல்லாருமே படிச்சுக்கோங்க. சரியா? எல்லாருக்கும் பேசக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், எந்த ஒரு கருத்தையும் எடுத்து சொல்லக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், எந்த ஒரு இதையும் யூஸ் பண்ற உரிமை எல்லாமே வந்து நம்மளுடைய சட்டமே நம்மளுக்கு வரையறுத்து கொடுத்திருக்கிறது. அதை வந்து நம்ம வந்து தவறான வழியில தான் பயன்படுத்தக்கூடாத ஒழிய, எங்க ஃபேமிலி மேட்ரு இந்த இதுல வந்திருக்கு அப்படின்னா நீங்க அதை ஆர்வம் கொண்டு வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறது பா தெரிஞ்சுக்கிறதுக்காக பாக்கீங்க வைக்கீங்க. ஆனா எங்க ஃபேமிலி நல்லா நாங்க ரெண்டு டிக்டாக்ல பண்ணும்போதுல இருந்து செம்மையா அருமையா கணவன் மனைவி அவ்வளோ ஒரு க்ளோஸ்டா, பிள்ளைங்க எல்லாமே அவ்வளோ ஒரு க்ளோஸ்டாலாம் இருந்தோம். எத்தனை சண்டை போட்ட ஃபேமிலிகள்லாம் வந்து இதை மாதிரி நம்ம பேசாம இருக்கக்கூடாது, இந்த மாதிரி க்ளோஸா இருக்கணும்னு எத்தனை ஃபேமிலிஸ் வந்து நீங்க வந்து சேர்ந்துருந்தீங்க. அதே மாதிரி இந்த ஃபேமிலியை பார்த்து எத்தனை ஃபேமிலிஸ் வந்து நீங்க வீடியோ போட ஆரம்பிச்சீங்க, சந்தோஷமான வீடியோக்கள் காமெடிகள்லாம் எத்தனை பேர் போட ஆரம்பிச்சீங்க? கிடையாது. அதனால தவறு அப்படிங்கிறது வந்து உன் மனசு உனக்கு எதுல வந்து பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு இங்க இருக்குல்ல, அதை கேட்டுதான் செய்த வழிய மற்றவர்கள் யாராலையுமே வந்து பல அந்த வந்து நம்ம வந்து என்ன பண்ண போடல, அதுல தள்ளப்படுறது கிடையாது. இளம் இளம் சிறு பிள்ளைகளை எல்லாம் பச்சிளம் குழந்தைகளை கூட என்னென்னலாமோ நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு, சரியா? அது எல்லாம் எதை பார்த்து வந்து அவங்க வந்து அந்த ரேப்பு, அந்த பிள்ளையில வந்து அந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதை பார்த்து எந்த இதை பார்த்து ஆளாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம பார்க்கணும், இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம வந்து செஞ்சு பார்க்கணும், இப்படி பழகணும் அப்படின்னு ஓ மைண்டு, உன்னுடைய அந்த கேவலமான மைண்டு உனக்கு என்னத்தை கொடுக்குமோ அதுதான் நீ வந்து மாறுவ, சரியா? அதனால நான் இப்பவும் திருப்பியும் சொல்லுவேன், நீங்க வந்து என்னை வந்து நீ டான்ஸ் ஆடணும், அது ஒரு கலை. நம்ம டீச்சர் இப்படி இருந்தாலும், அவங்க கால் இப்படி இருந்தாலும், அவங்க உடம்பு இருந்தாலும் அவங்க வந்து என்ன பண்றாங்க, அழகா பண்றாங்க. எனக்கு நான் அழகா தான் பண்றேன், நீங்க என்னுடைய இந்த பாடிக்கும் என்னுடைய கால் இருக்கிறதுக்கும் நான் அழகா தான் பண்றேன். ஸோ அப்படி பண்றாங்கன்னு ரசிக்கக்கூடியவர்களாக தான் எந்த ஒரு விமர்சனம் வைப்பவர்கள் கிடையாது. ஆசிரியர் மேல மரியாதையும், அதே மாதிரி அம்மானா என்ன, அவங்க வீட்டுல என்ன பிரச்சனை எல்லாமே வந்து தெரிந்தவர்கள். இன்னொன்னு, சின்ன குழந்தைங்க நைன்த்து நைன்த்து டென்த் ஸ்டாண்டர்டுக்கு நம்ம எடுக்கணும்னா ஒரு பெருசா இருந்தாலும் அவன் அவன் விளையாடுறதுக்கு, அவன் ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுக்கு என்னென்ன இதெல்லாம் அவனுடைய மைண்டு ஃப்ரீல போகுமோ அதை தான் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால நம்ம டீச்சர் இப்படி இப்படி அப்படின்னு எந்த மாணவர்களும் அதை நினைச்சு இது பண்றது கிடையாது. இன்னொன்னு, நான் என்னுடைய குழந்தைகளுக்கு என்னுடைய படித்து வந்த கஷ்டப்பட்டு நான் கல்யாணம் முடிச்ச பிறகும் B A, B Ed, M A, M Ed, TET exam எல்லாம் பாஸ் பண்ணி நான் ஒரு ஆசிரியையாக எவ்வளவு கடந்த வழிகளை எல்லாம் கடந்து வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்கங்கிறத என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நம்மகிட்ட இருக்கிற அந்த நல்லது, நீங்க சொல்றது ஆடுறது கெட்டதுன்னா என்னுடைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது அதை பார்த்து என்னுடைய மாணவர்கள் வந்து பல பேர் அதுல உருவானா போதும். வாழ்க்கை நெறிகளையும் நல்ல வழிமுறைகளையும் சொல்லி கொடுத்து நல்ல ஒரு ஆசிரியையாகத்தான் என்னுடைய மாணவர்களை வந்து நான் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன், சரியா? பல மாணவர்களை உருவாக்க தெரிந்த நான் ஏனோ ஒரு சில பேரை வந்து உருவாக்குவதில் சரியாகத்தான் செய்தேன். ஆனால் ஏதோ ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டுமாங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு சிறு குறை ஏற்பட்டு விட்டது. அதை காலம் சரி செய்யும், சரியா? அதனால யாரையும் ஜட்ஜ் பண்றதுக்கு நான் படிச்சேன், நீங்க யாரும் ஹெல்ப் பண்ணல, நான் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி என்னுடைய திறமையில கடவுள் வந்து யாருக்கு நீங்க இந்த போஸ்டிங் யாரும் எனக்கு தரல, எனக்காக நீங்க கஷ்டப்படலை, அதனால அது என்னுடைய தனிப்பட்ட இது, என்னுடைய வேலை அப்படிங்கிறது. ஸோ என்னுடைய வேலையை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, சரியா? நீங்க உங்களுடைய ஒர்க்கை கரெக்டா பாருங்க. அதே மாதிரி நாங்க இப்படிலாம் இது பண்ணி தான் சேனலை வளர்த்தோம், உங்களை மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்றவங்க உங்களுடைய ஃபேமிலி ஸ்டோரியை போடுங்க. போட்டு உங்களுக்கு வர மாதிரி இருந்தா காட்டுங்க. யாரும் இப்படி போட மாட்டாங்க, கேவலம். நான் தான் சொல்லிட்டேனே, யாருமே கிடையாது. எனக்கே தெரியும் எந்த ஃபேமிலிலையுமே வந்து இப்படி இருக்காது. யாரும் வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு அண்ணனாக தம்பியாக சித்தப்பா பெரியப்பா யாரு பார்த்தாலும் ஒரு வீட்டுல ஒரு பிள்ளை இப்படி பண்ணிட்டு இருக்கு. அதுமாதிரி எந்த தகப்பனும் வந்து ஃபர்ஸ்ட் மனைவியை வந்து விட்டு விட்டு மீறி இருபத்தி நாலு வருஷம் லைஃப் வாழ்ந்தவங்க விட்டுட்டு அந்த மாதிரி கேட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஒரு தகப்பன் பண்ண மாட்டாரு.
பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வந்து உலகத்துல நடக்காத ஒரு விஷயம் தான், சரியா? அதனால வேற கதைகள் நிறைய ஓடும். இந்த மாதிரி அம்மா அப்பா லைஃபை பிரிச்சு வச்சு அதுவும் வந்து எந்த பிள்ளைங்களும் நடக்கு. இப்போ உள்ள பிரச்சனைகளை மட்டும் பாக்கீங்களே, கடந்த இருபது ஆண்டு காலமாக எப்படி அந்த பிள்ளைகளை அந்த தாய் வளர்க்குறதுக்கும் இது பண்றதுக்கும் எவ்வளவு கடந்து வந்திருப்பாங்கிற பாதைகளை அந்த கமெண்ட் போட்டு சின்ன பிள்ளைங்க நிறைய மோஸ்ட்லி அதான் போடுது. ஸ்கூல் பிள்ளைங்க அக்கா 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 அக்கான்னு. ஆனா யாருக்குமே வந்து அது வந்து புரியறதுக்கு வந்து கிடையாது, சரியா? அதனால மத்தவங்களை வந்து நம்ம அந்த வேதனைப்படுத்துற அந்த விஷயங்களை வந்து களைஞ்சிட்டு உங்களுடைய இதை பாருங்க, உங்க கண்டென்ட்டை போடுங்க. மத்தவங்களை இது பண்ணி நிறைய பேர், ஆனா நீங்க வந்து நிறைய பேர் நீங்க வளர்த்து விட்டுருக்கீங்க, அதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பாராட்டை தான் சொல்லணும். ஸோ எதுக்கு வந்து வீடியோ டெலீட் பண்ண அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். இன்னும் நிறைய உங்கள்கிட்ட பேசணும். மீண்டும் வந்து நாளை வந்து பேச வேண்டிய இதை வந்து நம்ம தொடரலாம். Bye, take care. எப்படி எடுத்து ஆ இந்தாங்க, நான் அவங்ககிட்ட போய் நிற்க அடி எடுங்க. அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க. அசையாது. இந்தாங்க, அமுக்கிறவா? சின்ன பிள்ளைங்க தூக்கி தூக்கி வைக்கிறப்ப மடியில. அதான்.